அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 9/10/2024 தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன, அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பாக மகர ராசினியர்களுக்கு இக்காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் 9/10/2024 தேதியான இன்றைய தினம் வக்ரம் பெறுகிறாரு. அதே போல் மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி மகர ராசினியர்களான நீங்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி வழிபட வேண்டும், உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன, உங்களுடைய ராசிக்கான திருத்தலம் ஏது, அங்கு சென்று எப்படி வழிபடுவது, எப்படி பரிகாரங்களை மேற்கொள்வது என்பது பற்றி நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் சேனல் பேஜில் அதற்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த வகையில் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 9/10/2024 தேதி முதல் குரு பகவான் வக்ரம் பெறுகிறாருங்க. குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னர் குரு பகவானை பற்றி தெரிந்து கொள்வோம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பிரகஸ்பதி என்பவர் தெய்வர்களின் குருவும் நவகிரகங்களில் ஒருவரும் ஆவார். இவர் சப்த ரிஷிகளில் ஒருவரான ஆங்கிருஷ முனிவரின் மகனாவார். இவருக்கு தாரை என்ற மனைவியும் உண்டு. இவர் 4 வகையான வேதங்களையும் 64 கலைகளையும் அறிந்தவர். எண்ணற்ற யாகங்களையும் செய்து தேவர்களின் குருவாக மாறினார். அத்துடன் திட்டையில் கோவில் கொண்டுள்ள வசிஷ்டேஸ்வரரை வணங்கி நவகிரக அந்தஸ்து பெற்றார். அதனால் பிரகஸ்பதியின் கிரகமான வியாழன் கிரகம் ராஜகிரகம் என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இவர் இடம்பெயர்வதே குரு பெயர்ச்சி என்று வழங்கப்படுதுங்க. இவருக்கு அந்தணன், அமைச்சன், அரசன், ஆசான், ஆண்டாளப்பன், குரு, சிகிண்டீசன், சீவன், சுரகுரு, தாராபதி, தெய்வ மந்திரி, நற்கொள், பிரகஸ்பதி, பீதகன், பொன்னன், மறையோன், வேதன், வேந்தன் என 18 பெயர்கள் உள்ளன. இது ஜோதிட சாஸ்திரத்தின்படி இவரின் சொந்த வீடுகள் தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகளாகும். இவர் ஒளி படைத்த ஞானிகளையும் மேதைகளையும் உருவாக்குவார். அது மட்டுமில்லாமல் இந்த குரு பகவானை பொறுத்தவரைக்கும் மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால் எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு குருவிற்கும் குருவினுடைய பார்வைக்கும் உண்டு. நவகிரகங்கள்ல முழுமையான சுபகிரகமாக திகழ்பவர் குரு பகவான். இவர் மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால் எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு குருவிற்கும் குருவினுடைய பார்வைக்கும் உண்டு. ஒரு ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் குரு பார்வை இருந்தால் கேடு பலன்கள் குறைந்து நற்பலன்கள் கிடைக்கும். எனவேதான் ஜோதிட சாஸ்திரம் குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுகிறது. குரு இருக்கும் இடத்தை வைத்து ஒரு ஜாதகத்தில் குழந்தைகளின் நிலையை அறிய முடியும் என்பதால் இவர் புத்திரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். மனிதனின் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி என்பதால் தனக்காரகன் என்று போற்றப்படுகிறார். குருவிற்கு ஜீவனக்காரகன் என்ற பெயரும் உண்டு. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவானுக்கு உரியவை என்ன என்று பார்க்கும்போது நிறம் மஞ்சள், குணம் சாத்வீகம், மலர் முல்லை, ரத்தினம் புஷ்பராகம், சமித்து அரசு தேவதை இந்திரன், பிரத்யதி தேவதை நான்முகன், திசை வடக்கு, ஆசன வடிவம் செவ்வகம், வாகனம் யானை, தானியம் கொண்ட கடலை, உலோகம் பொன், சுவை இனிப்பு, ராகம் அடானா நட்பு, சூரியன் சந்திரன், அதேபோல் செவ்வாய். அதேபோல் பகை கிரகத்தை பொறுத்த வரைக்கும் புதன் சுக்கிரன், சமகிரகம் சனி ராகு கேது, ஆட்சி தனுசு மீனம், மூல திரிகோணம் தனுசு, உச்சம் கடகம், நீச்சராசி மகரம், நட்சத்திரங்கள் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, தசா காலம் 16 வருடங்கள், பார்வை 5 7 9ஆம் இடங்கள். இதேபோல் இவருடைய காலம் ஒரு வருட காலம். அது மட்டுமில்லாமல் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார். திருமணம் புடவை தடையின்றி நடக்க, நல்ல வேலை கிடைக்க, உயர்கல்வி பெற என வாழ்வின் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக முக்கியம். இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தரும். அது மட்டுமில்லாமல் ஒருவருடைய வாழ்வில் முன்னேற்றம் பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய ஆசை மிக மிக அவசியமாகும். குருவினுடைய பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து இதனால் வாழ்வில் முன்னேற்றம் பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய ஆசை வாழ்வில் முன்னேற்றம் பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய ஆசை மிக மிக முக்கியங்க. குருவினுடைய பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மைகள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. ஒன்று குரு பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமாக நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் 9/10/2024 தேதியான இன்றைய தினம் குரு பகவான் வக்ரம் பெறுகிறாரு. அப்படி வக்ரம் பெறக்கூடிய இக்காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி புதன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதும் அங்கே 5, 10க்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பதும் சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இப்பொழுது இருக்கும் இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அல்லது குறைந்த கால பிரயாணங்கள் உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதும் மிக சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய நம்பிக்கைகளையும் மனதில் உற்சாகமும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் வாங்குவாங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டுங்க. மீடியா கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளையும் ஒப்பந்தங்களையும் பெற இருக்கீங்க. வேலை தேடுவோருக்கு இந்த துறையில் வேலையும் கிடைக்க இருக்குது. புதிதாக படித்து முடித்துவிட்டு வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கூடிய விரைவில் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அதே போல் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. அதே போல் வெளிநாட்டில் வாழ்ந்து வரும் உங்களுடைய பிள்ளை அல்லது பெண் வீடு திரும்புவது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடியதா அமையிருக்குதுங்க. அதே போல இந்த தருணங்களை பொருளாதார முன்னேற்றம் மற்றும் நிலை மட்டுமல்லால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசியினருக்கும் கூட எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் மனிதரின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாங்க. சில நேரங்களில் எதிர்பாராத ஏமாற்றங்களினால் கையில் உள்ள பொருட்கள் திருட்டு போகும் அல்லது தொலைந்து போகும் என்பதால ஜாக்கிரதையோடு இருங்க. புதிய முதலீடுகள் இப்போதைக்கு வேண்டாங்க. அப்படி முதலீடுகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தாலும் கூட முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பதால் அருகாமையில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.